அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை டெல்லிக்கு அமலாக்கத்துறை அதிகாரிகள் அழைத்து செல்வதாக செய்திகள் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதிமுகவின் ஆட்சியில் முதல்வராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதாவது டெண்டர் ஊழல் முறைகேடு செய்ததாக கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி ஐந்து கோடி டெண்டர் ஊழல் அவரது குடும்பத்திற்கே பகிர்ந்தளிக்கப்பட்டதாக செய்திகள் தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பாஜகவின் மீது வன்மத்தை கக்கியுள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூன்றாவது முறை பாஜக ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது பழிவாங்கும் படலமா அல்லது உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த ஊழலுக்குத்தான் தற்பொழுது விசாரணையை டெல்லி அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்த உள்ளதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கிட்டத்தட்ட பத்து தோல்விகளுக்கு பிறகு இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடுவதில்லை என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்திருக்கிறார். இந்த காலகட்டத்தில் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் டெல்லிக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தும் பட்சத்தில் ஊழல் செய்தது உறுதி செய்துவிட்டால் செங்கோட்டையன் அவர்கள் அடுத்த பொதுச் செயலாளராக வருவாரா அல்லது செந்தில் பாலாஜி அவர்கள் சிறையில் இருப்பது போல் எடப்பாடி பழனிசாமி அவர்களது நிலைமையும் அப்படி மாறிவிடுமா என்ற பல்வேறு கேள்விகளும் எழுப்பப்படுகிறது. ஏற்கனவே துணை பொதுச் செயலாளராக செங்கோட்டையன் அவர்களை கொண்டு வாருங்கள் என்று அதிமுகவின் மாவட்ட செயலாளர்களும் நிர்வாகிகளும் கூறிக்கொண்டிருக்கக்கூடிய நிலையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதற்கு மௌனமாகவே இருக்கக்கூடிய நிலையில் இன்று மாலை செங்கோட்டையன் அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக துணை பொதுச் செயலாளராக பொறுப்பு ஏற்பதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் தலைமை ஏற்க வேண்டும் என்று தென் மாவட்ட நிர்வாகிகளும் கிழக்கு மாவட்ட செயலாளர்களும் கூறி வருகிறார்கள். இன்று இரவிற்குள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்காக டெல்லிக்கு அழைத்து செல்வார்கள் என்ற புதிய செய்தியும் ஒன்று வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்பாடுகளும் திமுகவிற்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையில் பாஜகவை அதிமுக பகைத்ததன் காரணமாக எடப்பாடி பழனிசாமி சிறைக்கு செல்வாரா என்பதை பற்றி உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.